We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, mad flavor.
கலை மனிதனாகப் பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Craig.
DANTAMILOLI நேயர்கள் அனைவருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு பீட் பாக்ஸ் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையுமே சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. அதாவது பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி என்றாலே உங்களுக்கு தெரியும், வாரா வாரம் நம் நாட்டு கலைஞர்களையும் அவர்களுடைய படைப்புகளையுமே உங்கள் மத்தியில கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இந்த பீட் பாக்ஸ் நிகழ்ச்சி இருந்து வருகிறது. அந்த வகையில இன்றும் கூட ஈழத்திரை உலகில வந்து தன்னுடைய நிலை இருப்பை வந்து தக்க வைக்கிறதுக்காக பல்வேறு வழிமுறைகள்ல போராடி தற்பொழுது வந்து இயக்குனராக வலம் வந்துட்டு இருக்கக்கூடிய ஆர்கே தான் இன்றைய நிகழ்ச்சியில இணைந்திருக்கிறாரு. சோ ஆர்கே நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்கலாம். வணக்கம் ஆர்கே.
வணக்கம்.
ஓகே, ஆர்கே அப்படின்னு சொல்லி சொன்னால் பலருக்குமே இப்பொழுது தெரிஞ்ச ஒரு பர்சன் தான். இருந்தாலும் கூட இந்த நிகழ்ச்சியினூடாக முதல் முதல்ல உங்களை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு உங்களை பற்றின ஒரு விபரத்தை நீங்க எப்படி சொல்வீங்கன்னு சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட்டு ஆர்கேன்றது நான் வச்சது, எனக்கு நானே வச்சது பேர்.
ஓகே
என்னுடைய உண்மையான பேர் வந்து ரிஷாந்தன். நான் வந்து சினிமா துறையில் இருக்கிறேன். சினிமா ஃபீல்ட், அதாவது இயக்குனராக வந்து இப்போ என்னுடைய பயணத்தை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன்.
ஓகே, இப்ப வந்து இயக்குனரா வந்து நீங்க காலடி எடுத்து வச்சிருக்கிறீங்க. இருந்தாலும் கூட உங்களுடைய ஆரம்ப காலகட்டம் எனக்கு தெரியும். ஏன்னா சேர்ந்துதான் நாங்களும் கூட ஒரு படத்துல பணியாற்றி இருந்தோம்.
பயணம்
கண்டிப்பாக அதெல்லாமே வந்து ஒரு மெமரிஸ் தான் அப்படின்னு சொல்லலாம்.
எஸ், கண்டிப்பாக.
சோ அதாவது ஆர்கேக்கு இந்த ஃபீல்டுல இன்ட்ரெஸ்ட் எப்ப வந்தது உங்களுக்கு?
எனக்கு வந்து சின்ன வயசுலேயே ஆசை படங்கள், அந்த அவங்க இப்போ இந்திய படங்களை பார்த்து வந்து இது என்னென்னு பண்ணுறாங்க.
ஓகே,
எனக்கு வந்து நான் முதல் நினைச்சது வந்து விஜய் வந்து ரெண்டு விஜயன்ட்டு. ஓ அந்த
ஏ அழகிய தமிழ் மகன் படமா ஃபர்ஸ்ட் பாத்தி அப்போ?
இல்லை இல்லை ஃபர்ஸ்ட் அப்படி இல்லை, அந்த இளம் வயது விஜய் இருப்பார் கிளீன் சேவோட அந்த காதலுக்கு மரியாதை அந்த விஜய் உண்டு.
Okay okay
இந்த திருமலை பிறகு நடிப்பார் மற்ற கட்ட, அப்படி ரெண்டு விஜய் தான் நான் நினைச்சு கொண்டிருந்தேன்.
okay okay
பிறகு பிறகு ஒரு அந்த அனுபவம் பெற விட்டு ஓகே விஜய் உண்டு தான், இது முதல் வந்த படம், இது பிறகு வந்த படம் அப்படியெல்லாம் நினைச்சிருக்கிறேன். அந்த விஜயை பார்த்து தான் ஃபர்ஸ்ட் எனக்கு அந்த ஆசையை. முதல்ல டான்ஸ் டான்ஸில் வந்து ஒரு ஆர்வம் வந்துச்சு. அப்போ எப்படியாவது டான்ஸில் பெரிய ஆள் ஆகணும், சாதிக்கணும்ன்ற ஆசை. அப்படி அப்படியே பயணிச்சுட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் ஒரு சோங் ஒன்றில் வந்துட்டு நடிக்கிற சாரி டான்ஸ் ஆடுற சான்ஸ் கிடைச்சிது. அப்போ அந்த டோன் அந்த சோங் ஷூட்டில் வந்துட்டு எல்லாருமே டிரெக்டர்கிட்ட சொல்ல வந்து கேட்டாங்க.
okay
அங்கே டிரெக்டர் சொல்கிறதான் இது, இப்படி இப்படி பண்ணணும், இது இது பண்ணணும், அவர் அவர் ஒர்க் பண்ணுற அந்த விதம் அதெல்லாம் பார்த்து ஒரு ஆசை உண்டு, நானுமே இயக்குனர் ஆகணும் உண்டு. மற்ற சின்ன வயசுலேருந்து எனக்கு கதைகள் கொஞ்சம் படிக்கிற விருப்பம். அப்போ அந்த எனக்குள்ள அந்த கதைகள் படிக்கிற அந்த இதெல்லாம் வந்து நிறைய கதைகள் தோணும் இப்படி இப்படி என்று. ஃபஸ்ட்டு அந்த ஒரு என்னன்னு சொல்கிறது ஏரியாக்கா வந்து அந்த போதை போதை வஸ்துக்கு அடிமையாக இருக்கிற ஆட்கள் வந்து கூட.
ஓகே
அதெல்லாம் பார்த்துட்டு ஒரு விழிப்புணர்வுக்காண்டி சின்னதாக ஒரு கதையொன்று எழுதி எடுத்தேன். ஓகே, எல்லாருமே பாராட்டினாங்க, நல்லா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்கு பிறகு ஓகே, எனக்குள்ளே வந்து டேலண்ட் இருக்குது, நான் இயக்குனர் ஆகலாம், கதை எழுதலாம்னு சொல்லி அப்படியே தொடர்ந்து
ஓகே முதலாவது வந்து நீங்கள் ஒரு டான்ஸ்ல தான் உங்களுடைய இந்த கலைத்துறை பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறீங்க.
ஆரம்பிச்சேன்.
இப்போ வந்து டிரெக்டரா வந்து முடிவடைஞ்சிருக்குது. கண்டிப்பா ஒரு அபார விதமான வளர்ச்சி அப்படின்றே சொல்லலாம். ஸோ நீங்க முதல் முதல்ல அந்த பார்ட்டிசிபேட் பண்ண பாடல் என்ன அப்படின்னு சொல்லுங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்க பண்ணியிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் என்ன மாதிரி, என்ன மாதிரி உங்களுக்கு அந்த சான்சஸ் கிடைச்சது, அந்த மாதிரியான விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
ஓகே, நான் முதல் முதலாக டான்ஸ் பண்ண பேக்ரவுண்ட் டான்ஸராக ஒர்க் பண்ண எப்படின்னா, இந்த ஏ பண்ணேன்னு சொல்லி ஒரு சாங் உண்டு.
ஓகே
அதில் வந்து ரெக்ஸன் ரெக்ஸன் விக்கி அண்ணா அவர் வந்து கதாநாயகனாக பண்ணியிருக்கிறாரு. சசிகுமார் ரத்னம் அவர் ப்ரொடியூசர். அதில் கொரியோகிராஃபர் வந்து கண்ணா உதய் மாஸ்டர் அவர் தான்.
ஓகே அவரை தெரியும். ம்
ஸோ அவர் ரெஜி அண்ணா கேமராமேன். ஸோ அவங்க எல்லாமே நல்லா சப்போர்ட் பண்ணவங்க.
ஓகே
அந்த அந்த சாங்குக்கு பிறகு நான் கண்ணா அண்ணா, ரெஜி அண்ணா அவங்களோட கூடுதலாக ட்ராவல் பண்ணி அவங்களோட இருந்து அவங்களுடைய ஒர்க்கை வந்து பழகி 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 தான் இப்போ இப்படி வந்திருக்கிறேன். அண்ட் நான் வந்து நிறைய சாங்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ டான்ஸை தாண்டி ஆக்டிங்கை தாண்டி ஃபீல்டு ஒர்க்கில் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். Lighting, art work, assistant director அந்த மாதிரி நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து என்னென்னு சொல்கிறது, டான்ஸ் மட்டுமல்ல, டிரெக்டர் மட்டுமல்ல, சினிமாவில் எந்த வேலை என்றாலும் நான் வந்து விரும்பி செய்ய செய்வேன். ஏன்னா எனக்கு சினிமா பிடிக்கும். டிரெக்டர்ன்றதை தாண்டி சினிமா என்ற அந்த இது வந்து எனக்கு பிடிக்கும், ஃபீல்டு பிடிக்கும். இப்போ வந்து அன்றில் என்ற ஒரு படம் ஒன்று ஃபுல் ஃபிலிம், அதாவது முழுநீள திரைப்படம் வந்து எடுத்திருக்கிறேன்.
இயக்கிட்டு இருக்கிறீங்க.
அதன் வேலை இப்போ நடந்து கொண்டு இருக்குது. கூடிய சீக்கிரமாக அதை வந்து நீங்கள் திரையில் காணலாம்.
ஓகே
நானும் ஆர்வமாக இருக்கிறேன்.
ஓகே கண்டிப்பாக நீங்க சொன்னது போலே அன்றில் என்ற படம் பெரும் ஒரு எதிர்பார்ப்போட தான் ஈழத்திரைகள்ல காத்துட்டே இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ ஈழத்திரைகளை பொறுத்த மட்டில் இந்த ப்ரொடியூசர் அப்படின்றது ஒரு பெரிய ஒரு சேலஞ்சா தான் இருந்துட்டு இருக்குது. உங்களுக்கு வந்துட்டு உங்களுடைய படைப்புகளுக்கு ப்ரொடியூசர் அமைகிறது எப்படியா இருக்குது?
கஷ்டம். நானுமே இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ப்ரொடியூசர்ஸ் யாராவது கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்ட்டு. எனக்கு இப்போ இந்த அன்றில் படத்துக்குரிய ப்ரொடியூசர் கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம் தான் நான் சொல்லுவேன். கிறிஷ் அவர் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறாரு.
ஓகே
அதை நான் எப்போவுமே அவருக்கு அவருடைய இதை நான் மறக்க மாட்டேன். மற்றது இப்போ ப்ரொடியூசர் கிடைக்காத காரணம் எங்களோட சினிமா இன்னும் வளர இல்லை, சினிமா இன்னும் வளர இல்லை அந்த ப்ரொடியூசர் கிடைக்காத காரணம். ஏனெண்டா இப்போ ஈழத்து சினிமா ஈழத்து சினிமான்னு சொல்லி ஈழத்து கதையில் எல்லாருமே அப்படி ஒரு கேட்டகரிக்கு போகிறாங்க, ஈழத்து கதை எடுக்கணும்னு.
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட்டு வந்து எங்களோட சினிமா வளர்க்குறது அப்படின்னா நான் எங்களோட வியூவர்ஸை வந்து நாங்கள் என்டர்டெயின் பண்ணணும். அவங்களோட சாட்டிஸ்ஃபை பண்ணணும்.
கண்டிப்பா
அதுக்குரிய சினிமாவை அதுக்குரிய கதையில நோக்கி எடுத்துட்டு எங்களோட சினிமாவை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் எங்களோட கதையில வந்து நாங்கள் எடுக்கலாம். அப்படி எடுத்தோம்னா ப்ரொடியூசர்ஸாக்களும் வாண்டட்டாக வருவாங்க. ஓகே எனக்கு இந்த படம் பண்ணித்தா, நீ இந்த படம் பண்ணா உனக்கு தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வருவாங்க. ஃபஸ்ட்டு ஆடியன்ஸை வந்து நாங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி படம் எப்போ எடுக்கிறோமோ அப்போ எங்களோட சினிமா வளரும், தேடி வருவாங்க.
கண்டிப்பா தானாகவே ப்ரொடியூசர் எங்களுக்கு அமைந்து விடுவார் அப்படின்றது உங்களுடைய கருத்தாக கூட இருக்குது.
ஆமாம்,
அது மாத்திரமல்லாது ஆர்கே, அதாவது ப்ரொடியூசர் எந்த அளவுக்கு ஈழத்திரைகள்ல வந்து ஒரு சேலஞ்சிங்கோ அதே மாதிரி அதாவது கலைஞர்களுக்கு தங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட்ன்றது வந்து தற்பொழுது கால பொழுதில் அதாவது இலங்கையை பொறுத்த மட்டுமே ஒரு சேலஞ்சிங்கான விடயமா தான் இருக்குது. நீ என்னடா இங்க போயிட்டு உனக்கு வருமானம் வருமா, இங்க போன உண்ட ஃபியூச்சர் என்ன ஆகுறது, அந்த மாதிரி யோசிக்கக்கூடிய பேரண்ட்ஸ் இன்றும் கூட இருந்துட்டு தான் இருக்காங்க, அதாவது ஈழத்து கலைஞர்களுடைய பேரண்ட்ஸ். சோ உங்களுடைய வீட்டுல என்ன மாதிரி சப்போர்ட் உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்களா உங்களுடைய பேரண்ட்ஸ்?
ஓ கண்டிப்பாக இப்போ ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் ஸ்டார்டில் வந்து நான் ஒன்றுமே இல்லாத டைம் வந்து வீட்டை எதிர்த்தவங்க தான். இப்போ இதுக்கு என்னத்துக்கு உனக்கு இது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, உனக்கு இதில் உழைப்பு வராது, வருங்காலத்தில் என்ன செய்ய போகிற, அப்படி இப்படி நிறைய கேள்வி. ஆனால் அதெல்லாம் நான் பொருட்படுத்தாமல் எனக்கு இதுதான் பிடிக்கும், நான் இது இதை நோக்கி தான் போகிறேன். அது பிறகு வருமானம் பெறுதோ இல்லைன்றோ அது பிறகு பார்ப்போம், ஒரு கட்டத்துக்கு பிறகு பார்ப்போம். இப்போ எனக்கு இதான் பிடிக்கும்னு சொல்லி வீட்டில் போராடி அவங்களோட சண்டை பிடிச்சி வந்திருக்கிறேன். மற்றது இந்த படங்களுக்கு வந்து கதாநாயகன் கதாநாயகிகள் எடுக்கிறது கூட கஷ்டமாக இருக்குது.
கண்டிப்பா.
அவங்களோட வீட்லேயுமே சப்போர்ட் பண்ணுறாங்க.
எஸ்,
இல்லை இங்கே போனீண்டா உன் பேர் கட்டுரும், உனக்கு சம் வருமானம் இருக்காது, உன்னை எல்லாருமே வந்து ஏளனமாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த என்னன்னு சொல்கிறது, எங்களோட சினிமா வளராமல் இருக்கிற இருக்கிறதால இப்படி ஒரு பிரச்சனையை நாங்கள் சந்திக்க வேண்டிய குறைவாக இருக்குது.
சப்போர்ட்டிங் குறைவா தான் இருக்குது. கண்டிப்பாக.
சினிமா வளர்ந்து ஒரு கட்டத்துக்கு மேலே போயிட்டேன்டா ஓகே, அவங்களாவே விரும்பி அனுப்புவாங்க. நாலு பேருக்கு தெரிய போகுது, நாற்பது பேருக்கு தெரிய போகுதுன்னா அவங்களே விரும்பி சப்போர்ட் பண்ணுவாங்க.
சரி, கண்டிப்பாக ஒரு அருமையான விடயத்தை தான் கூறியிருந்தீங்க. அதாவது எந்த அளவுக்கு எங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் குறைவோ அதே மாதிரி தான் ப்ரொடியூசர் பற்றாக்குறையுமே இருந்துட்டு இருக்கு. இனி இனி வரும் காலங்கள்ல ஈழத்திரைகள்ல அந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட வேணும், எங்களுடைய ஈழத்துறையுமே வந்து வளர்ச்சி பெறணும் அப்படின்றதுதான் எல்லா கலைஞர்களுடைய ஆசையாகவும் கூட இருக்குது. அப்படியே வந்து எங்களுடைய ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா ஒருத்தங்க வந்து நண்பர்கள் வட்டாரங்கள்ல எங்களுக்கான நக்கலோ சரி நையாண்டியோ சரி இருந்துட்டு தான் இருக்கும். ஆனா அது காலப்போக்குல வந்து பாத்தீங்கன்னா பாராட்டா மாறும். அன்றே நான் சொன்னேன்ல மச்சான் நீ இப்படி வருவ அப்படின்னு சொல்லி இப்ப அவங்க வந்து பெருமையா சொல்லுவாங்க. ஆனா ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து உனக்கெல்லாம் இது செட் ஆகுமா, உண்ட மூஞ்சிக்கெல்லாம் செட் ஆகுமா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு கமெண்ட் எங்களுக்கு வந்திருக்கத்தான் கூடும். சோ உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான கமெண்ட் வந்திருக்குது, இப்ப வந்து அது எப்படி மாறி இருக்குது?
எனக்கு வந்து முதல் ஸ்டார்ட்ல எல்லாருமே ஏளனமாக பேசினவங்க தான். டான்ஸுக்கு அப்படி பேசல, எல்லாருமே பாராட்டினவங்க. ஆனால் அந்த இயக்குனர் படம் எடுக்க போகிறன்றைக்குல நீ சுந்தர்சி மாதிரி படம் எடுக்க போற, அட்லி மாதிரி படம் எடுக்க போற, ஏன் சுந்தர்சிக்கு என்ன பிரச்சனை, சுந்தர்சி மாதிரி இப்போ சுந்தர்சின படங்கள் எடுத்து பாருங்க, அவரை மாதிரி சிரிக்க வைக்கிறது ஒருத்தராலே முடியாது.
ஓகே ஓகே
அவர்கிட்ட படம் எல்லாமே ஃபேமிலி சின்னாக்கள் இருந்து பெரியாக்கள் வரைக்கும் விரும்பி பார்ப்பாங்க.
எஸ் கண்டிப்பா
ஆனால் அது இப்போ இளைஞர்கள் மட்டத்தில் அந்த படம் பிரச்சனை, அவர்கிட்ட படங்கள் பிரச்சனை. மற்றபடி ஓகே.
எனக்கு வந்து இப்போ ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்கிறாங்க, தர்சன், சஞ்சின்னு சொல்லி, அவங்க நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்களோட வீட்டை எதிர்க்க கூட தர்சன் வந்து அவைகளுக்கு வந்து ஒரு அறிவு அறிவு சொன்னோம். என்னன்னு சொல்கிறது, இப்போ நீங்கள் எப்படி சொல்கிறீங்க, அவனை விடுங்கோ, அவனோட பாட்டில் விடுங்கோ, அவன் ஒரு காலத்தில் வளர்ந்த வரைக்கும் நீங்கள் பெருமைப்படுவீங்கள் என்று சொல்லி ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏளனமாக பேசி நக்கல் அடிச்சு, நான் அதெல்லாம் கண்டுக்கிறேன். நீ கதைக்கிறேன்டா கதை, பிரச்சனை இல்லை, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, நான் என் பாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி.
ஓகே, அதுவுமே ஒரு முக்கியமான விடயம் தான். எவன் என்ன கதைச்சாலுமே அதை நாங்க கண்டுக்க கூடாது. எங்களுடைய பாட்டுல எங்களுடைய வேயில நாங்க பயணிச்சுட்டே இருக்கணும். கண்டிப்பாக எங்களுடைய இலக்குகளை நாங்கள் அடைய முடியும். அப்படியே வந்து ஈழ கலைஞர்கள், அதாவது சக கலைஞர்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கு? அதாவது தற்பொழுது ஒரு புதிய இயக்குனரா நீங்க வந்து உருவெடுத்திருக்கிறீங்க அப்படின்ற போது உங்களுக்கு சக கலைஞர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் எந்த மாதிரி இருக்குது?
ஓ நல்ல என்னன்னு சொல்லுவேன், நல்ல இது. எல்லாருமே இப்போ அந்த இந்த படம் எடுத்ததுக்கு வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க, எப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம் இந்த படத்துக்காக நான் ஆவலாக இருக்கிறேன், காத்துட்டு இருக்கிறேன், வேலைக்கு ரிலீஸ் பண்ண வேலைக்கு ரிலீஸ் பண்ண அவங்களுமே என்ன மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ தடங்கள் வரலைன்னு சொல்லல, தடங்கள் வந்தது. இந்த படம் இப்போ நான் எடுத்தனே அன்று அந்த படத்துக்கு வந்து நிறைய தடங்கள் வந்தது, ஒரு ரெண்டு மூணு சைட்டால். அது எல்லாமே அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு நாங்கள் படத்தை எடுத்து முடிச்சிட்டோம். நீ பண்ணுற பண்ணு, எதிர்க்க போறியா எதிர், பிரச்சனை இல்லை, ஆனால் நாங்கள் அந்த படம் பண்ணுவோம்னு சொல்லி இந்த படம் பண்ணி இப்போ திரைக்கு வர்ற கூடிய சீக்கிரம் திரைக்கு வரப்போகுது. நிறைய பேர் சப்போர்ட்டும் பண்ணுறாங்க, இப்போ வரைக்குமே சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்களோட ஃபீல்டில் இருக்கிற முக்கால்வாசி பேர் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஓகே, அதாவது ஒரு சில பேருடைய தடங்கல்களும் அவர்களுடைய அவமானங்களும் உங்களுக்கு இருந்தால்தான் நாங்கள் அவர்களுக்காகவே இது நான் சாதிச்சு காட்டணும்டா, இதை நான் உடைச்சு காட்டணும்டா அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களுக்கே ஒரு உற்சாகம் தண்டபாட்டுல வந்துடும்.
சாதிச்சு
ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கும் இந்த நிகழ்வு ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லி நினைக்கின்றேன். சரி, இப்ப நிகழ்ச்சியில வந்து நாங்க சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்தும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, bring.
மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்து கொண்டிருக்கிறோம். இது பீட் பாக்ஸ். இந்த நிகழ்ச்சியில இன்றைக்கு ஆர்கே தான் நிகழ்ச்சியினூடாக இணைந்து கொண்டிருக்கிறாரு. ஈழத்துல தற்பொழுது வந்து இயக்குனரா வந்து வலம் வந்துட்டு இருக்கக்கூடியவர். அப்படியே வந்து நிகழ்ச்சியில கேள்விகளை தொடரலாம். அப்படி ஆர்கே சொல்லிடுங்க. சோ நீங்க அந்த பிரேக்ல தான் ஒரு விஷயத்த நீங்க பகிர்ந்துருந்தீங்க. ஏஎல்ல வந்து எனக்கு இவன் தான் மச்சான் ஸ்டார்டிங் பண்ணா இந்த ஃபீல்டே அப்படின்னு சொல்லி. சோ அந்த விடயங்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
எஸ், சங்கர் என்று சொல்லி ஒரு ஃப்ரெண்டு தான். அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே பிசியில் கொஞ்சம் ஈடுபாடு, அதாவது கம்ப்யூட்டரில் கொஞ்சம் ஈடுபாடு.
ஓகே
அவனாவே எடிட்டிங், இந்த கேமரா ஆங்கிள்ஸ் எல்லாமே கற்றுக்கிட்டவன். அப்போ ஏழுக்கு வந்த டைமில் வந்துட்டு கேட்டான், சும்மா தான் கேட்டான், ஒரு சின்ன ஒரு ஃபைட் சீன் ஒன்று எடுப்போமாடான்ட்டு. ஃபைட் சீன் என்னண்டு எங்களால் முடியுமான்னு கேட்க, ஓகே அது பிரச்சனை இல்லை, ஃபோனில் எடுக்கலாம், செய்யலாம், பிரச்சனை இல்லை, சரி ஓகேன்னு சொல்லி அவனை நம்பி போனாங்க. போயிட்டு எடுத்தது ஒரு ஃபைட் சீன் தான். அதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு கண்டென்ட் ஒன்று இருக்கும்.
ஓகே
அப்போ அவன் அதை எடுத்து அந்த ஃபைட் சீன் எப்படி இப்படி எடுக்கிறான் அந்த இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு அப்போவே ஒரு சின்ன ஒரு ஆசை உண்டு, அந்த சினிமா இப்படி தான் இருக்கும், இத்தனை ஃப்ரேம் இத்தனை டேக் போகணும், இத்தனை ஃப்ரேம் ஆங்கிளில் வச்சு எடுக்கணும், அந்த இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் ஆசையாக இருந்துச்சு.
ஓகே.
அப்போ ஃபஸ்ட்டு thanks Shankar அவனுக்கு தான். அவனால் கொஞ்சம் எனக்கு ஒரு சினிமா ஆசை ஒன்று வந்தது. ஆனால் இப்போ அவன் சினிமா ஃபீல்டில் இல்லை, அவன் வேறு அவன்கிட்ட தொழில் வருமானம் அதை நோக்கி அவன் போயிட்டான்.
<laughs> கண்டிப்பாக. அதாவது ஈழத்து திரைகளை பொறுத்த வரைக்கும் பல்வேறு திறமையான கலைஞர்கள் அதாவது அடிப்படை வருமானத்துக்காக தங்களுடைய பிடித்த கனவுகளை விட்டுட்டு வந்து இப்ப வேற வேற ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் மாறணும், அதெல்லாம் நீங்க மாற்றி அமைக்கணும் தற்பொழுது இருக்கக்கூடிய கலைஞர்கள்.
கண்டிப்பாக.
ஸோ அப்படியே வந்து ஆர்கே அப்படின்ற இயக்குனர், நடிகர், டான்சர்ன்றதை தாண்டி ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட் அப்படின்னு கூட தெரியும். ஸோ நீங்க வந்து தலைவர், அதாவது ரஜினிகாந்தோட ஒரு வெறித்தனமான ரசிகன் அப்படின்னு கூட தெரியும். ஸோ அவரோட ஒரு டயலாக்கை வந்து இந்த இடத்துல எங்களுக்காக நீங்க செய்து காட்டியே ஆகணும்.
ஓகே, ரஜினி ரசிகர்கள் மன்னிக்கவும், கோவிக்க வேண்டாம். தமிழ் படங்களை இங்கே மரல் வச்சுக்கிட்டு லுங்கியை கட்டிக்கிட்டு மீசையை முறுக்கிக்கிட்டு டப்பியார் ஏ கபாலி அப்படின்னு சொன்னேனே கொஞ்சம் சொல்லுங்க ஏச்சம்மா அப்படி வந்து நிற்பானே, அந்த மாதிரி கபாலி நினைச்சியாடா கபாலிட்டா.
ஓகே, நன்றி. கேட்டதுமே எந்த தயக்கமும் இன்றி எங்களுக்காக செய்து காட்டினது. கண்டிப்பா தலை, அதாவது வந்து ரஜினிகாந்தோட ரசிகர்கள் கோவிக்க மாட்டாங்க, பாராட்டுவாங்க. அடட நம்ம தலைவரை வந்து இன்னுமே அவங்க வந்து பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி.
நன்றி.
ஸோ அதனால வந்து நீங்க எந்த தயக்கமுமே உங்களுக்கு தேவையில்லை. சரி, அப்படியே வந்து அடுத்து நம்ம ஆர்கேனுடைய கையில என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் கைவசம் இருக்குது, ஸோ அடுத்தடுத்த நகர்வுகள் என்ன?
ப்ரொஜெக்ட் வந்து நான் எதுவுமே கமிட் ஆகலை இன்னும்.
ஓகே
ஃபஸ்ட்டு எனக்கு இந்த முழுக்க முழுக்க இந்த அன்றில் ரிலீஸ் பண்ணணும், வெளி திரைக்கு கொண்டு வரணும், அது அந்த ஒரு எண்ணத்தில் நான் இருந்துட்டு இருக்கேன். ஆனால் ஸ்டோரிஸ் இருக்குது, என்கிட்ட ரெண்டு மூணு ஸ்டோரிஸ் இருக்குது, நல்ல ஸ்டோரிஸ்.
ஓகே
என்னென்னு சொல்கிறது, தயாரிப்பாளர்கள் ப்ரொடியூசர்ஸாக கிடைச்சா கண்டிப்பாக நான் அதை பண்ணுவேன். கிடைக்கணும். இந்த அன்றில் பார்த்துட்டு கட்டாயம் என்னை தேடி வருவாங்க.
எஸ், கண்டிப்பாக அதே ஸ்கோப் தான் எல்லாருக்குமே இருக்குது.
எஸ்
கண்டிப்பா உங்களுக்கு வந்து அந்த வாய்ப்புகள் இன்னும் அதிகமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லியுமே எதிர்பார்க்கப்படுது. இந்த அன்றில் படத்தினுடைய ஸ்டோரி வந்து நீங்க தான் மேக்கிங் இல்லையா?
ஏ
ஓகே, அப்படி வந்து இந்த படத்தினுடைய கதை வந்து உங்களுக்கு எப்ப ஞாபகம் வந்தது, என்ன ஒரு ஃபீல்ட்ல வந்து இந்த கதையை கொண்டு போறீங்க, அப்படியே வந்து இந்த படம் வந்து என்ன மாதிரி ஒரு ஸ்டோரியா இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபுல்லா நீங்க சொல்ல இயலாது, இருந்தாலும் கூட ஒரு சாடையா எங்களுக்கு ஒரு விளக்கத்தை சொல்லுங்க.
சொல்ல. ஓகே, என்னென்னா ஃபஸ்ட்டு கிறிஸ் கேட்கும்போது ஒரு பாடலாக தான் இது தொடங்கினாங்க. அப்போ லவ் பேசிக் லவ்வை கொண்டு போவோம், லவ்வுக்கு செஞ்சால் கொஞ்சம் ரீச் ஆகும், எல்லார்ட்டையும் போய் சேரும் தான் ஸ்டார்ட் பண்ண ஒரு சிம்மில் ஒரு ஒன் லைனை வச்சு ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓகே
பார்த்தா ஒரு காலப்போக்கில் கிறிஸ் கட்டிச்சு இதை பாட்டாக பண்ணாமல் படமாக பண்ணணும்னு சொல்லி, சரி ஓகேன்னு சொல்லி போட்டு அதே ஸ்டோரியை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணாங்க. ஒன்றரை மணித்தேலம், ஒரு மணித்தேலம், ஒன்றரை மணித்தேலத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த ஸ்டோரி எப்படி என்றால், இப்போ என்ன சொல்கிறது, எல்லாருமே இந்த ஈழத்து கதை ஈழத்து கதைன்னு சொல்லி ஈழத்து கதையை எடுத்துட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ ஆடியன்ஸுக்கு பிடிக்கிற மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்ணுறப்ப இந்தியாவில் கூடுதலாக படங்கள் பார்க்குற எப்படின்னா ஒரு கமர்ஷியல் படம், ஃபைட்டு, சிரிப்பு, காமெடி, அழுக, லவ் ஃபெயிலியர், லவ் ஃபேமிலி அந்த மாதிரி.
எஸ்.
ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த ஒரு படம் இருக்கும். எங்கள் எங்களோட படம் ஏன்டா ஆடியன்ஸு கவரணும், நிறைய பேர்கிட்ட போய் சேரணும், எல்லாரும் என்டர்டைன்மெண்ட் பண்ணணும், அடுத்து எங்களோட சினிமா வளர்க்கணும்னு சொல்லி எங்களை எங்களோட சினிமா அடுத்து அவங்களே தேடி வந்து பார்க்கணுன்ற இதுக்காக இந்த கதையை வந்து வெளி வெளியினாங்க.
கண்டிப்பா.
ப்ரொடியூசர் சொன்ன அப்படி கிறிஸ் இப்படி ஒரு கதையை நாங்கள் எடுப்போம், இது நல்லா இருக்கும், கட்டாயம் ரீச் ஆகும் அப்படின்னு சொல்ல, அவருமே எந்த ஒரு தயக்கமும் இல்லாமல் வேணாம்னு சொல்லாமல் உடனே ஓகே சொன்னார். இது எப்படி ஸ்டோரி என்றால் ஒரு லவ் லவ்வுக்காகத்தான் இந்த ஸ்டோரி. ஆனால் இதில் வந்து ஃபேமிலி இருக்குது, என்டர்டைன்மெண்ட் இருக்குது, ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, ஃபைட் இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்கள், அதாவது சினிமாண்டா இப்படி இருந்தால், ஒரு படமாண்டா இப்படி இருந்தால் நல்லா இருக்கும், நாங்கள் ரெண்டு மணி நேரம் டைம் போகும், அப்படி என்னன்னு சொல்ல ஒரு பொழுதுபோக்கு, அதுக்குரிய கண்டென்ட் தான் இந்த ஸ்டோரி.
கொடுத்த காசுக்கு வேர்த்த அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆடியன்ஸை நீங்க சந்தோஷப்படுத்துவீங்க அப்படின்னா சொல்ல வரீங்க.
பட் எஸ், கண்டிப்பாக ம் கண்டிப்பாக. எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோத்துக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ சரி, அவ்வளோத்துக்கு அவ்வளோ அங்கே உங்களை ஃபீல் பண்ண வைக்கக்கூடிய ஒரு சென்டிமெண்ட், கவலை, அந்த
ஓகே. அப்ப அமரன் படத்துக்கு அடுத்த படமா நம்ம ஆர்கேயோட அந்த படம் இருக்குமா?
ஓ கண்டிப்பாக. ஆனால் அமரன் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னமே நாங்கள் அந்த படம் எடுத்துட்டோம், அதை ஆடியன்ஸை தெளிவுபடுத்துகிறோம்.
ஓகே ஓகே சரி, அதையுமே அவர் இந்த இடத்துல பதிவு செய்து கொள்றார். அப்புறம் கொப்பையண்டு வரக்கூடாதான்னு.
ஆ அதான்.
அதனால சரி ஓகே. அப்படியே வந்து ஆர்கே, என்னோட ஒரு கேள்வி உங்கள்கிட்ட இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஈழத்து கலைஞர்கள்ல வந்து அநேகமான பல திறமையான பாடகர்கள் இருக்கிறார்கள்.
ம்
நீங்கள் வந்து இந்த படத்துக்கு நீங்க பாடகரை இந்தியாவில இருந்து சூஸ் பண்றதுக்கு என்ன ரீசன்?
ஒரு ரீசனுமே இல்லை, சிம்பிளாக ஜோதிச்சது தான். எப்படி என்றால் இது வந்து ஒரு மெலடி சாங்.
ஓகே
ஸோ இங்கே என்னென்னு சொல்கிறது, மற்றது நாங்கள் வந்து அவ்வளோத்துக்கு ரீச் ஆனவங்க இல்லை, நாம் அவ்வளோத்துக்கு ரீச் ஆனவங்க இல்லை.
ஓகே
இந்த பாட்டு எப்படியா நிறைய பேர்கிட்ட போய் சேரணும். இந்த பாட்டு ஒரு நல்ல பாட்டு, இதை நான் மிஸ் பண்ண விரும்பலை, இதை நான் இதை வந்து நான் இதாக விரும்பலை.
கண்டிப்பா.
ஸோ அப்போ இதை எவ்வளோத்துக்கு பிரியோசனப்படுத்தணுமோ சும்மா ஒரு யோசிச்சு போட்டு கேட்டதான், இந்த பாட்டை வந்து ஒரு இந்தியாள்கிட்ட இந்தியன் சிங்கர்கிட்ட கொடுத்து பாட்டு பண்ண என்னன்னு சொல்லி ப்ரொடியூசர்கிட்ட கேட்டதான். அவருமே ஓகே சொல்லிட்டாரு. அப்போ இவரை வச்சு தான் பண்ணணும், இங்கே பண்ணக்கூடாதுன்ட்டு எல்லாம் அந்த மைண்ட் செட்லாம் இல்லை.
ஓகே.
ஜஸ்ட் ஒரு சிம்பிள் இதான், அங்கே வச்சு பண்ணால் கொஞ்சம் நல்லா ரீச் ஆகும் என்று சொல்லி பண்ணதான்.
கண்டிப்பாக இதுவும் ஒரு நல்ல ஐடியாவை தான் இருக்குது.
மற்றது எங்களோட கலைஞர்கள்லாம் இதுக்காண்டி இது திறமை இல்லை அப்படின்னு சொல்ல வரல, எங்கேயுமே இருக்கிறாங்க, நல்ல திறமை இருக்காங்க.
எஸ்,
எங்களுக்கு கொஞ்சம் ரீச் இன்னும் கொஞ்சம் வேணுமன்றதுக்காண்டி தான்.
கண்டிப்பா. அது வந்து இந்திய திரையுலகம் என்றது ஒரு ரீச் ஒரு பல தசாப்தங்களாக அது வந்து ஒரு பிரம்மாண்டமா எழுந்து நிற்கக்கூடிய ஒரு துறை.
எஸ்
ஸோ அங்கே இருந்து எங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்குமானால் அது எங்களுடைய கலைக்கு வந்து இன்னுமே ஒரு வளர்ச்சியை தான் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
அவங்களுமே மறுக்காம உடனே எங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்க ஆசைப்படுறாங்க, எங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க.
ஓகே.
அவங்க
இங்க இருக்கக்கூடியவர்களுக்கு அது தெரியல என்ன அப்படின்னு தான் சொல்லிடும்.
தெரியலை
ஸோ உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறாங்க இல்ல கொடுக்குறாங்க இல்ல அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பட் யாருமே இங்க ட்ரை பண்றாங்க இல்ல.
ட்ரை பண்ணுறாங்க.
அதுதான் ஒரு நிதர்சனமான விடயம்.
அதுக்குரிய பட்ஜெட்டும் இங்கே இல்லை. எங்களுக்கு பட்ஜெட் இருந்தபடியா ஓகே நாங்கள் அங்கே பண்ணாங்க.
கண்டிப்பா. ஓகே, இனி இனி வரும் காலங்கள்ல இந்த நிகழ்ச்சியை ப்ரொடியூசர் மாதிரி பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கொலாபரேட்ல நாங்களுமே படம் பண்ணுவோம், எங்களுடைய துறைகளையுமே நாங்க வளர்த்துக் கொள்வோம். சரி, அப்படியே வந்து இந்த அன்றில் படத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு சீன் மறக்கவே முடியாதுடா வாழ்க்கையில அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு சீனை வந்து நீங்க சொல்லுங்க. அதாவது இந்த ஷூட்டிங் ஸ்பாட் அனுபவங்களை.
அனுபவங்கள் வில்லன் வில்லன் உதிஸ் அந்த கேரக்டர், வில்லன் கேரக்டர் அவற்றை ஷூட் போக மட்டும் நாங்கள் மறக்கவே மாட்டோம்.
ஓகே.
அந்த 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 அவரை வச்சு எடுத்த சீன் எதுவுமே நாங்கள் மறக்க மாட்டோம். படம் பார்க்கும்போதெல்லாம் அவருக்குரிய சீன்லாம் வந்து கொஞ்சம் பயங்கரமாக என்னன்னு சொல்கிறது, ஒரு ஆக்ஷனுக்குரிய இதாக இருக்கும்.
எஸ்.
ஆனால் எங்களுக்கு பார்க்கல சிரிப்பாக இருக்கும்.
<laughs>
இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவர் பண்ண அலப்புறையில் அப்படி.
ஓகே,
அப்புறம் அந்த வில்லனுக்குரிய சீன்கள் நீங்கள் பாருங்கள், படத்தில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அது
கண்டிப்பா நானுமே எங்களுடைய சில ஷார்ட்ஸ் பார்த்திருந்தேன். அதாவது வில்லனை நேர்ல பாக்குறதுக்கும் திரையில பாக்குறதுக்கும் இவனாடா வில்லனை நடிச்சிருக்கான் அப்படின்ற ஒரு எண்ணம் பாரு.
பார்க்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் பாராட்டுவாங்க, இவனா இப்படி காட்டி இருக்கிறியடா, இப்படி பண்ணிருக்கிறியான்னு சொல்லி பாராட்டுவாங்க.
கண்டிப்பா. எஸ்,
அவ்வளோ இப்போ
அவ்வளவுத்துக்கு நம்ம இயக்குனர் வந்து தாக்கப்பட்டிருக்காரு, கடின உழைப்பு போட்டிருக்கிறாரு என்றதை நீங்க இதனூடாகவே தெரிந்து கொள்ள முடியும்.
பாட்டு பட்டு
சரி, அப்படியே வந்து ஃபன்னான விஷயம், இந்த விடயத்தை நாங்க வயிறு குலுங்க குலுங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல சிரிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு விடயம் இருக்குதா?
அப்படி பெருசாண்டு இல்லை. எல்லாருமே நாங்கள் என்னடா ஸ்பொட்டில் எல்லாருமே நாங்கள் ஒர்க் முடிக்கணும், இந்த ஷூட் இந்த இது ஷெடியூல் முடிக்கணும் முடிக்கணும் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தது.
Okay.
அப்படி இருந்தும் சில சில சின்ன சின்ன இதுகளுக்கு சிரிச்சு நாங்கள். அயந்தன் சிவா காமெடி கேரக்டர் அவர்கிட்ட சீன் போக மட்டும் நாங்கள் போகிற போகிற டைம் மற்ற க ஹீரோயின் கேரக்டர்லாம் சிங்கள கேரக்டர்.
Yes.
ஸோ அந்த டயலாக் சொல்ல வைக்கலாம் சில இது வந்து மிஸ் ஆகும் அவங்களோட இது வந்து அந்த டைம்ல எல்லாம் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது சிரிச்சிருக்கிறோம் கும்பலாக சேர்ந்து.
Okay okay
கூடுதலாக அயந்தன் சிவான்ற சீன்களுக்கு நாங்கள் சிரிச்சிருக்கிறோம்.
ஓகே. சரி, உங்களுடைய அன்றில் திரைப்படத்துக்கு நடிகர் தேர்வு எவ்வாறு அமைந்திருந்தது?
நடிகர் தேர்வு வந்து நாங்கள் பெருசாண்டு என்னென்னு சொல்கிறது இன்டர்வியூ வச்சு பெருசாண்டு எடுக்கல. இந்த வில்லன் உதிஸ் அந்த ஒரு கேரக்டர் அவர் புதுசு.
ஓகே.
மற்ற கிறிஷ் வந்து ஒரு ரெண்டு படம் பண்ணியிருக்கிறாரு. அவர் தான் main R main hero and producer. So அவருக்கு நாங்கள் ஆடிஷன் வைக்கல.
ஓகே.
மற்ற ஹீரோயினுக்கு வந்து ஆடிஷன் வச்சு தான் எடுத்தது. இப்படி ஒரு கேரக்டர் வேணும், வில்லேஜ் கேர்ள். ஸோ அந்த ஃபேஸ் வந்து நாங்கள் இப்போ நாலஞ்சு பேரை பார்த்து தேடி திரிஞ்சு ஒரு ரெண்டு கிழமை இப்போ தான் அவங்க, அதாவது ஷூட்டிங் தொடங்குறதுக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னே தான் அந்த ஹீரோயின் கிடைச்சவங்க எங்களுக்கு. அப்போ அந்த குறுகிய காலகட்டத்துக்குள்ளே அவங்கள ஆடிஷன் பண்ணி எடுத்து எங்களை கதைக்குள்ளே அவங்கள கொண்டு வந்து அவங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்து தான் இந்த ஷூட் போனது. மற்றும்படி இதில் நடித்த எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் தான். மற்ற வேறு வேறு கேரக்டர்ஸ் மெயினான ஆட்கள், இப்போ தர்சி பிரியா அக்காவாக இருக்கட்டும், ரூவன் சிவா அண்ணா, மற்ற இதில் தாத்தா பாட்டி கேரக்டர்ஸ், ஐந்தன் சிவா, அவங்க எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள்.
ம். ஓகே.
ஸோ அவங்கள என்னென்னு சொல்கிறது, இந்த கதைக்கு இவங்க தேவைப்பட்டாங்க. ஸோ அவங்கள கொண்டு வந்து அப்படியே போட்டேன். பெருசாக அந்த ஆடிஷன் வச்செல்லாம் அப்படி எடுத்து எடுக்கல.
Okay, okay. அதாவது இந்த திரைப்படத்துக்கு நீங்க ஏதாவது ஒரு ஆர்டிஸ்டை வந்து இவங்க இந்த படத்துல நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைச்சு அவங்க ஏதாவது லாஸ்ட் டைம்ல வர முடியாமல் போய் அந்த மாதிரியான ஏதாவது விடயங்கள் நடந்திருந்ததா?
எஸ், அது ஒரு கேரக்டர். நான் ஃபஸ்ட்டு இந்த மெயின் ஹீரோயினுக்கு வந்து, அதாவது வில்லேஜ் கேர்ளுக்கு வந்து வேறு ஆளை கேட்டிருந்தேன் நான்.
ஓகே.
அவங்க இப்போ வேறு லெவலுக்கு போயிட்டாங்க.
ஓகே.
அவங்க ஓகேன்னு சொன்னாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து நான் பேர் சொல்ல விரும்பலை, அது பிரச்சனை.
சரி, சரி.
ஒரு கட்டத்தில் கடைசி டைமில் வந்துட்டு இல்லை நீங்கள் இந்த படத்தை ஃபஸ்ட்டு பண்ணுங்க, பண்ணி ரிலீஸ் பண்ணுங்க. அவள் நம்பிக்கை இல்லை எங்களில், வேறு யாரோ குழப்பிருக்கலாம் சம்திங், அதாவது எங்களை பற்றி கேட்கும்போது அப்படி ஏதாவது குழப்பிருக்கலாம்.
ஓகே, ஓகே. சரி.
அப்போ எல்லாம் ஓகேன்னு இருக்கும்போது கடைசி நேரம் வந்து அவங்க இல்லை நீங்கள் இந்த படத்தை பண்ணுங்க ஃபஸ்ட்டு, அதுக்கு பிறகு அடுத்த படத்தில் பார்க்கலாம்னு சொல்லி பண்ணாங்க. எனக்கு அவள் நடிச்சிருந்தா, இந்த படத்தில் நடிச்சிருந்தா என்ன நல்லா இருந்திருக்கும், பெஸ்ட்டாக இருந்திருக்கும்.
கண்டிப்பா.
ஏன்னா நான் அவள் மெயின் பண்ணி தான் ஸ்டோரி ஃபஸ்ட்டு இதெல்லாம் அவங்களுக்கு அவங்களோட ஃபேஸை நான் வச்சு தான் இந்த கதை கொஞ்சம் ரெடி பண்ணேன்.
ஓகே. ஓகே. சரி, பிரச்சனை இல்லை. அதாவது இந்த படத்தை பார்த்துட்டு அவங்க மிஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நானுமே நினைக்கின்றேன்.
கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாங்க, எடுத்து பாராட்டுவாங்க, எப்படியும் நான் பண்ணியிருக்கலாமேன்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் இப்போ கேட்பாங்க எனக்கு தெரியல, அவங்க இப்போ
ஓகே.
என்னன்னு சொல்கிறது, ஃபேமஸ் ஆகிட்டாங்க இப்போ.
கொஞ்சம் ஃபேமஸா வந்துட்டாங்க என்ன அப்படின்னு சொல்ல வரீங்க.
இப்போ
சரி, என்னதான் ஃபேமஸா இருந்தாலும் ஒரு நல்ல கதை நல்ல ப்ராஜெக்ட் வரும்போது அதை மிஸ் பண்ண ஏதோ ஒரு ஃபீல் எங்களுக்குள்ள இருக்கும் தானே.
இருக்கும் கண்டிப்பாக இருக்கும்.
கண்டிப்பா அந்த ஃபீல் அவங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன்னு எனக்கு தெரியல. சரி, இப்ப நாங்க நிகழ்ச்சியை வந்து நிறைவுக்கு கொண்டு வர்ற தருணம். ஏதாவது நீங்க கூற மறந்த விடயம் அல்லது வந்து இந்த நிகழ்ச்சியினூடாக இந்த பார்வையாளர்களுக்கு ஏதாவது தெரிவிக்கணும் அப்படின்னு சொன்ன ஏதாவது விடயம் இருக்குதா?
பார்வையாளர் என்னன்னு சொல்கிறது, ஈழத்து சினிமாவை கண்டிப்பாக நீங்கள் வரவேற்கணும், எல்லாருமே வரவேற்கணும். அண்ட் தயாரிப்பாளர்கள் வந்து கூடுதலாக வந்து எங்களோட ஈழத்து கலைஞர்களுக்கும் சப்போர்ட் பண்ணணும். நிறைய தயாரிப்பாளர்கள் இங்கே உருவாகணும். அதுக்கேற்ற மாதிரி எங்களை இயக்குநர்கள் வந்து நல்ல கதைகளை தெரிவு செஞ்சு அதுக்கேற்ற மாதிரி படங்கள் எடுத்து ஆடியன்ஸை வந்து என்டர்டெயின்மெண்ட் பண்ணுங்க. அவ்வளோதான், எங்களோட சினிமா வளரணும்.
கண்டிப்பாக அப்படியே நாங்களுமே நிகழ்ச்சியை நிறைவுக்கு கொண்டு வரலாம். இவ்வளவு நேரமே இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள். அப்படியே வந்து உங்களுடைய படமுமே வெற்றி பெற வேணும். ஈழத்து கலைஞர்களுடைய வளர்ச்சி இன்னும் இன்னும் வரும் காலங்களில் அபரிவிதமான வளர்ச்சியாக அமைய வேணும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக கூறிக்கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் அனுராஜ். நன்றி நேயர்களே.
We're taking it all the way. Sing it, Bhavani. Once again, Mad Flavor.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
We're bringing it to you straight from the soul. Go ahead, Brain.